Praise Lord. So இன்னைக்கு நம்ம தியானிக்கிறதுக்காக ஒரு சின்ன வேத பகுதி எடுத்திருக்கிறோம். இயேசு சிலுவையில் நமக்காக மரித்ததால நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை தியானித்து வருகிறோம். ஸோ போன தடவை நம்ம வந்து அப்போஸ்தலர் 1:8 வாசித்தோம். எப்படி ஆவியானவர் நம்ம மேலே வரும்பொழுது நம்ம பலனடைந்து அவருக்கான சாட்சிகளாக பரிசுத்தாவியானவர் மாத்துறாருங்கிறது பார்த்தோம். இன்னைக்கு நம்ம மார்க் 16 17, 18 வசனங்கள் தியானிக்கலாம். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததுனால நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸில் ஒரு சில பெனிஃபிட்ஸ் இங்கே படிக்கிறோம் நம்ம. ஆக்சுவலாக நான் 15லேருந்தே வாசிக்கிறேன். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். 17 வசனம், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. விசுவாசிக்கிற, அதாவது இங்க யாரு சொல்லப்பட்ட அந்த சுவிசேஷத்தை, நற்செய்தியை யாரெல்லாம் விசுவாசித்து பெற்றுக்கொள்றாங்களோ அவங்க வந்து ரட்சிக்கப்படுவாங்க. ரட்சிக்கப்படுறவங்களால நடக்கிற அந்த விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்கள் என்னெல்லாம் அப்படின்னு வருகிற வசனம் சொல்லுது. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். திரும்ப வாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. அதாவது இது வந்து ஒரு சில நபர்களால், எப்படி சொல்ல, தீர்க்கதரிசிகளால் அல்ல போதகர்களால் அப்படின்னு ஒரு சில நபர்களை மட்டும் குறிக்கல. இங்கே எழுதப்பட்டிருக்கிற விஷயங்கள் விசுவாசிகளா இருக்கிற எல்லாரையும் குறிக்குது. அப்ப அந்த அடையாளங்கள் என்ன நான் திரும்ப வாசிக்கிறேன். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். ஹல்லேலூயா. ஸோ கேட்டுட்டு இருக்கிற நீங்க இது வரைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்குறோம். இயேசு உங்கள் வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்கு அவரை இன்வைட் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் மாற்ற வல்லமையுடைய தேவனா இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. நீங்க ஏற்கனவே இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க, கேட்டுட்டு இருக்கிற நீங்க இயேசுவை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா பைபிள் இது உங்களை பத்தி தான் பேசுது. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. நவமான பாஷைகளை பேசுவார்கள், அந்நிய பாஷைகளை பேசுவாங்க, சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்று கொடுத்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். நீங்க கை வச்சீங்கன்னா, அந்த வசனத்தின் பிரகாரம் நீங்க கையை வச்சீங்கனாலே வியாதியஸ்தர்கள் சொஸ்தமாவார்கள்னு பைபிள் சொல்லுது. ஸோ இந்த வார்த்தையை தியானிங்க. பரிசுத்தாவியானவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா.
லார்ட். இன்னைக்கு என்ன சமையல் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அப்புறம் வத்த குழம்பு செஞ்சுருக்காங்க.
இந்த ஊழியத்தில் நீங்கள் உங்கள் கரத்தை இணைக்கணும்னு விரும்புனீங்கன்னா எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் பங்கு பெறணும்னு நினைக்கிறீங்கன்னா பங்கு பெறுங்க. அதாவது ஃபஸ்ட்டு எங்களுக்காக ஜெபிங்க. செகண்ட் வந்து இவங்க சமைப்பாங்க, அவங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா காய்கறி கட் பண்ணுறதுக்கு, இன்னும் பார்சல் பேக் பண்ண, பார்சல் கொடுக்க, இந்த மாதிரி செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் கூட பங்கு எடுத்துக்கோங்க.